Hi hello welcome to adengappa ஆஹா சமையல். இன்றைக்கி நம்ம சூப்பரான idli podi வந்து செய்ய போகிறோம். அதாவது ஆவாரம் பூவில் நம்ம வந்து idli podi எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரொம்பவே ஹெல்த்தியான idli podi தாங்க. கிடைச்சிதுன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஆவாரம் பூவில் idli podi செஞ்சு சாப்பிடுங்க. அது சுகருக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த idli podi வந்து எப்படி செய்யலான்றதே பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எப்படி இந்த ஆவாரம் பூ பொடி வந்து செய்யலாம் அப்படின்றதையும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஒரு அடிகனமான கடாய் வந்து வச்சுக்கலாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து 20 பல் பூண்டை வந்து நல்லா தட்டி இந்த ஹீட்டில் வந்து நல்லா வந்து ஈரப்பதம் இல்லாமல் வறுத்து எடுத்துக்க போகிறேன். நல்லா வாசனையாக இருக்குங்க. இது கூடவே நான் வந்து 2 கொத்து கருவேப்பிலை வந்துட்டு இது கூடவே சேர்த்துட்டு அதையுமே நல்லா முருகுலாக வந்து வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வாசமாக இருக்கும். நம்ம நரமுடிக்கெல்லாம் ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. ரொம்ப ஹெல்த்தியான இன்றைக்கி பொடி தான் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இதில் காரத்துக்கு ஏற்ப நான் வந்து ஒரு 7 மிளகாய் வந்து சேர்த்துருக்கேன். காஷ்மீர் சின்ன மிளகாய் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு ஏற்ற போல் நீங்கள் காரத்துக்கு ஏற்ற போல் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வறுத்த வச்சதை இதை வந்து ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். இப்போ அடுத்து நம்ம கடலைப்பருப்பு வந்து 50 வந்து எடுத்துக்கிறேங்க. அந்த கடலைப்பருப்பு வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகிறதுக்கு நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கணும். நல்லா வாசமாக இருக்கும். நம்ம வறுத்து எடுக்கும் போதே ரொம்பவும் வந்து கருகி போகிற அளவுக்கு வறுத்துறாதீங்க. நம்ம வந்து இந்த அளவுக்கு வந்து வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், கரெக்டாக இருக்குது. இப்போ இதையுமே நம்ம வந்துட்டு அந்த பவுலில் வந்து கொட்டி ஆற வச்சுக்கலாங்க. ரொம்பவே ஹெல்த்தியான பொடி. கண்டிப்பாக அவசியமாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி சுகர் உள்ளவங்களுக்கு கொடுங்க. ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்க உடலும் வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ இது கூடவே 50 வந்து வெள்ளை உளுந்து வந்து எடுத்துக்கிட்டால் இதுவுமே வந்து நல்லா கலர் மாறுற அளவுக்கு நம்ம வந்து ஒரு ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நம்ம வந்து கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ நல்லாவே சேஞ்ச் ஆகிடுச்சு, சூப்பராக வறுபட்டு வந்திருக்கு. இப்போ இதையுமே நம்ம வந்து ஆற வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம ஆற வச்சுட்டு அடுத்து வந்து நம்ம உப்பு வந்து சேர்க்க போகிறோம். இந்த உப்பு வந்து இந்த ஹீட்லேயே வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். அப்போ தான் நமக்கு ஈரப்பதம் இல்லாமல் இருக்குங்க. இப்போ இதையுமே வறுத்து எடுத்தாச்சு. இது கூடவே பார்த்தீங்கன்னா மெயினான பொருள் இந்த ஆவாரம் பூ தாங்க. இந்த ஆவாரம் பூ வந்து ஏற்கனவே நான் வந்து காய வச்சு வீட்டிலே வந்து உலர வச்சு தான் எடுத்திருக்கேன். இது வந்து இதோட சேர்த்துட்டு நம்ம வந்து இதை நல்லா வந்து பொடிச்சு எடுத்துகிட்டு வர போகிறோம். நம்ம எப்பவும் போல் இட்லிக்கு வந்து நம்ம idli podi வந்து அரைப்போம் இல்லை, அதே பக்குவத்தில் கொர கொர நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். இதில் உப்பு, பெருங்காயத்தூள் இதெல்லாம் வந்து சேர்க்க போகிறோம். அதையுமே வந்து பார்க்கலாங்க. இப்போ நல்லா வந்து ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சு தான் எப்பவுமே வந்து நம்ம அரைக்கணும். இல்லை ரொம்ப ஹீட் ஆகும் அந்த மிக்சி சார் பார்த்தீங்கன்னா. இப்போ நல்லா ஆறிடுச்சு. இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துகிட்டு நாம் இதை வந்து idli podi அளவுக்கு நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாங்க. ரொம்பவே ஹெல்த்தியான idli podi. கண்டிப்பாக நீங்களுமே வந்து ஆவாரம்பூ கிடச்சிச்சின்னா இந்த ஸ்டெப்பில் வந்து அரைச்சி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்பவே ஹெல்த்தியான ஆவாரம்பூ பொடி, idli podi. இது வந்து சூப்பராக விரும்பி குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். ரொம்பவே ஹெல்த்தியான idli podi தாங்க. இப்போ நம்ம இதை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது கூட நம்ம சேர்க்க போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா இப்போது பெருங்காயத்தூள் வந்து சேர்க்க போகிறோம். பெருங்காயத்தூள் வந்து சேர்த்தோம் அப்படின்னா இன்னுமே வந்து நல்லா வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இது கூடவே நம்ம வறுத்து வச்ச கல்லுப்பு வந்து டேஸ்ட்டுக்கேற்ப சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதை வந்து நம்ம மூடி போட்டு நல்லா வந்து கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற இந்த ஆவாரம்பூ பொடியை வந்துட்டு idli பொடியை வந்து நம்ம வந்து பவுலில் வந்து மாற்றிக்கலாங்க. இந்த பவுலில் வந்து மாற்றிட்டு நம்ம வந்து ஆற விட்டுடணும். நம்ம அப்படியே வந்து அரைச்சி அப்படியே வந்து ஸ்டோர் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த ஹீட்லேயே நமக்கு வந்து அதில் வந்து தண்ணி விட ஆரம்பிச்சிடும், அதாவது வேர்த்து வர ஆரம்பிச்சிடும். அப்படி வச்சோம் அப்படின்னா நமக்கு அந்த idli podi பார்த்திங்கன்னா ரொம்ப நாளைக்கு வச்சு யூஸ் பண்ண முடியாது. மறக்காமல் இந்த மாதிரி அரைச்ச உடனே ஹீட்டாக இருக்கும் இல்லையா, அதனால பவுலில் வச்சு நல்லா ஆற விட்டுடுங்க. அப்போ தான் நம்ம வந்து நல்லா வந்து ஒரு மாதத்துக்கு கூட வச்சுக்கிட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த ஆவாரம் பூவில் வந்து நிறையவே நன்மைகள் இருக்குது, பயன்கள் இருக்குது, சொல்லிக்கிட்டே போகலாம். இது வந்து பொடி மட்டும் செய்கிறது இல்லாமல் நம்ம வந்து ஆவாரம் பூ வந்து டீயை கூட போட்டு குடிச்சிக்கலாம். அதை வந்து பாலில் நல்லா அரைச்சி ஃபேஸில் கூட அப்ளை பண்ணலாம். இந்த ஆவாரம் பூ பார்த்திங்கன்னா நம்மளோட சிறுநீரக எரிச்சலுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட உடலில் இருக்கிற ஹீட்டை வந்து நல்லா குறைக்கக்கூடிய தன்மை இருக்குது. சுகர் பேஷண்ட்டு வந்து அவசியமாக எல்லாத்துலேயுமே வந்து எடுத்துக்கலாங்க. நீங்கள் வந்து அந்த மாதிரி வந்து நீங்கள் அடிக்கடிக்க வந்து எடுத்துக்க முடியல அப்படின்னா நம்ம உணவு முறையை அந்த மாதிரி வந்து idli பொடியில் வந்து செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். காலை டைமில் வந்து நம்ம 4 பூ வந்து நல்லா கொதிக்க வச்சு தண்ணியை கூட காலை டைம்லேயும் மாலை டைம்லேயும் குடிச்சிட்டு வரலாங்க. அந்த சுகர் இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே வந்து கண்ட்ரோல் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஆவாரம் பூ வாங்கிட்டு வந்தீங்க ஏதோ ஒரு மெத்தடில் வந்து ட்ரை பண்ணுங்கள். நம்மளோட உடலை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கணும் அப்படின்னா நம்ம வந்து இந்த மாதிரி இயற்கையான முறையில் வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. கண்டிப்பாக வந்து செய்வீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த பொடியை வந்து நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து நம்ம ஒரு பாட்டிலில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். எந்த அளவுக்கு நான் வந்து அரைச்சிருக்கேன் அப்படின்றதையும் பாருங்கள். நல்லா இந்த மாதிரி கொர கொரன்னு idli பொடி நம்ம வந்து எப்பவுமே அரைப்போம் இல்லையா, அந்த பக்குவத்தில் வந்து நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கணும். நம்ம வந்து தொட்டு சாப்பிடும் போது நமக்கு வந்து நல்லா கொர கொரப்பாக இருக்கணும். நல்லா நைஸாக அரைச்சிட்டோம் அப்படின்னா அது ஒரு மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் idli podi பக்குவத்தில் நம்ம அரைச்சி எடுத்துக்கணுங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த idli podi பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஆறிடுச்சுங்க. இப்போ நம்ம வந்து இது எப்படி சாப்பிட்லாம் அப்படின்றதையும் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து நல்லெண்ணெய் வந்து எடுத்திருக்கேன். இதையும் நல்லெண்ணெய் தான் வந்து எடுத்திருக்கேன். இந்த நல்லெண்ணெயில் வந்து ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து இந்த idli பொடியை வந்து எடுத்துக்கிறேங்க. உங்களுக்கு ஏற்ப உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் கலந்துக்குவாங்க. இப்போ நல்லா அந்த நல்லெண்ணெயோட நல்லா கலந்து இந்த மாதிரி நல்லா துவனையாக சாப்பிட்டோம் அப்படின்னா நல்லாவே சூப்பராக இருக்குங்க. மறக்காமல் நீங்களும் வந்து ஆவாரம் பூ இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி வச்சுக்கோங்க. இதில் வந்து ஒரு பேக்கெட் எண்ணெய் தான் நான் வந்து எடுத்துக்கிட்டேன். நமக்கு ஒரு பேக்கெட்டே வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம இந்த அளவுக்கு வந்து நல்லா பேஸ்ட் பக்குவத்தில் வந்து இந்த மாதிரி எடுத்து சாப்பிட்டோம் அப்படின்னா இன்னுமே வந்து 2 idli சேர்த்து சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இப்போ நம்ம எக்ஸ்ட்ரா வச்சுருக்கிற இந்த idli பொடியை வந்து இந்த மாதிரி கண்ணாடி ஜாரில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் ஆற வச்சு அதுக்கப்புறம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்பவே ஹெல்த்தியான ஆவாரம்பூ இட்லி பொடி வந்து நம்ம ரெடி பண்ணியாச்சு. இந்த idli podi மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து நிறைய மெத்தடில் வந்து அந்த ஆவாரம்பூ வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. அதாவது நம்ம ஃபேஸ் பேக்காக வந்து பாலில் கலந்து நம்ம யூஸ் பண்ணலாம். நம்மளோட இந்த பாலில் இதை வந்து வேக வச்சு குடிச்சிட்டு வந்தோம்னா நமக்கு ஒயிட் படுற அந்த ப்ராப்ளம் கூட சரியாகும். இப்போ நம்ம இந்த இட்லிலாம் தொட்டு சாப்பிட போகிறோம். கண்டிப்பாக இந்த idli podi வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டு ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அடேங்கப்பா ஆஹா சமையலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று கொடுத்துருங்க. இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, பாய்.